சவாலில் நம்ம காவேரி தான் ஜெயிக்க போகிறாங்க, இந்த கங்கா யமுனா அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவு. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரியை ரொம்பவே சீண்டி பார்க்குறாங்க இந்த கங்கா யமுனா. கங்கா ஸ்ட்ரைட்டாகவே நம்ம காவேரி கிட்ட வந்து கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வீட்டை நீ வாங்கக்கூடாது, உனக்கு வந்து வீட்டை விற்கிறதுல வந்து துளியளவு கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. யாருக்கோ வந்து விற்க போகிறக்கா, உனக்கு வந்து பணம் தானே உங்களுக்கு தேவைப்படுது, அந்த பணத்தை நான் தரேன், நானே வீட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே கங்கா வந்து யாருக்கு வேணாலும் விற்பேன், ஆனால் அந்த வீட்டை வந்து நான் உனக்கு மட்டும் விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன, எதுக்காக இப்படிலாம் வந்து நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கங்கா வந்து என்னென்னமோ காரணம் வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு அதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்பவும் கோவமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணவும் செய்கிறாங்க. கங்கா ரொம்பவே காவேரி கிட்ட வந்து திமிரா பேசுகிறாங்க. யமுனாவுமே ஃபோனை வாங்கி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருக்கா, நான் யமுனா பேசுகிறேன், எனக்குமே வந்து நீ அந்த வீட்டை வாங்குறதுல சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இப்படிலாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அந்த வீட்டை யாரோ வாங்க போகிறாங்க, நான் வாங்கினா நம்ம எல்லாருமே அந்த வீட்டுக்கு போகலாம் வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வாங்குறது எங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். ஏன் அம்மாவுக்கு கூட வந்து பிடிக்கல, அவங்க வந்து உங்ககிட்ட வந்து சொல்லிக்க மாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அம்மா அப்படி நினச்சா கண்டிப்பாக என்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே நீ வாங்கினாலுமே அம்மா வந்து தங்க மாட்டாங்க, ரொம்பவே சங்கடப்படுவாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்குமே அது வந்து அப்பாவோட வீடு, இப்போ உன்னோட வீடாக மாறுச்சுன்னா அது வந்து சரியாக இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ காரணம் சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு எதுவுமே வந்து அது சரியாக வந்து மனசுக்கு படலை. காவேரியுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பேசி விட்றாங்க. அந்த வீடை நீங்கள் விற்றீங்கன்னா அந்த வீடை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவாலுமே விடுறாங்க. பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து கேட்குறாங்க. பார்க்கலாம் அக்கா, நீயே இந்த அளவு நீங்களே வந்து பேசும்போது நான்லாம் வந்து அமைதியாக இருக்க முடியாது. அந்த வீட்டில் அப்பாவோட நினைவு அவ்வளோ இருக்குது, நீங்கள் வேணால் அதை மிஸ் பண்ணாமல் வந்து இருக்கலாம், நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், அந்த வீடை எக்காரணம் கண்டும் நான் இழக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே கோவத்தோட தான் பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் விஜயும் வந்து எங்கேயோ வெளியே போகிறாங்க. அப்போ தான் விஜய்கிட்ட ரொம்பவே இதை பற்றி சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படிங்க இப்படிலாம் இருக்கிறாங்க, ஆனாலும் இந்த விஷயத்தில் வந்து என்னாலலாம் வந்து விட்டு கொடுத்து பொறுமையாலாம் போக முடியாது, என்ன நடந்தாலும் அந்த வீடு வந்து நம்ம தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் தான் நம்ம சாரதாமாவும் வந்து கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து அவங்கக்கிட்டே ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இது என்னம்மா லாஜிக்கே இல்லாமல் கங்கா யமுனா வந்து பேசுகிறாங்க, அவங்க பண்ணுறது எனக்கு எதுவுமே பிடிக்கல, இந்தளவுக்கு வந்து அவங்களுக்கு என் மேலே என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதாம்மா நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ வந்து சும்மா கண்டதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, அதுக்கு கிடக்குதுங்க.
அந்த வீடு உனக்கு தான் காவேரி, அப்படி இல்லைன்னா அந்த வீட்டை நான் வந்து விற்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா மாமா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேட்டிவ் சைடு வந்து சில விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீடு விற்க போகிறதா தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி என்னோட தங்கச்சி ஒருத்தி கூட வந்து கால் பண்ணி வந்து பேசுகிறா, இப்படி தான் இருக்கிறாங்க சில பேர், அதெல்லாம் நம்ம வந்து பெருசாக கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே பேசுகிறாங்க. நாளைக்கு வந்து நீ வீட்டுக்கு வா, இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் கிட்ட மறுபடியுமே காவேரி இதை பற்றி பேசுகிறாங்க. அம்மா வீட்டை பற்றி தாங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன், அதான் அவ்வளோ சவுண்டாக இருக்குதே, எல்லாம் எனக்கு கேட்க தான் செஞ்சிச்சு. ஆனால் நீ இந்தளவுக்கு வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவே வந்து டென்ஷன்லாம் ஆகாத காவேரி, அப்புறம் நம்ம குழந்தை என்ன நினைக்கும், எப்போ பார்த்தாலும் அம்மா சிடுமூஞ்சியாக இருக்கிறா, சந்தோஷமாகவே இருக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை தப்பாக நினச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து என்னதான் ஆச்சோ தெரியலங்க இந்த கங்கா யமுனாவுக்கு, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்க, என்னால் வந்து இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா கூட ஒன்றுமே தெரியலை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுங்க. கங்காக்கெல்லாம் இப்போது என்கிட்ட சரியாக கூட பேசுகிறதில்ல, கொஞ்ச நாள் முன்னாடி கூட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தா, ரொம்பவே என் மேலே கேரிங்காக இருந்தா. ஆனால் இப்போல்லாம் என் அக்கா வந்து என்னை வந்து ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி தான் பார்க்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு தோன்றதை நான் வந்து சொல்கிறேன், ஆனால் நீ தப்பாக நினச்சிக்க கூடாது, ஒன்லி இது வந்து என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது? இப்போது கங்கா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னா உங்கள் மாமா குமரன் வந்து உங்கள் அக்கா கூட வந்து இல்லை, அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி யமுனாவும் வந்து நிவின் கூட வந்து சந்தோஷமாக வாழலை, இவங்களோட நீ தான் நல்லாவே வந்து சந்தோஷமாக இவங்க கூட இப்போ இருக்கிற, ஓ வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு பொறாமை, அதனால தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே நம்ம காவேரியுமே அதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க இப்படி இல்லாமல் இருப்பாங்க, அக்கா யமுனா வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் அவங்க வாழ்க்கையை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷமாக தாங்க இருப்பேன், இந்த மாதிரிலாம் வந்து அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டேன், அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறாமலாம் படமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி உன்ன மாதிரியே எல்லாருமே இருக்க மாட்டாங்கல்ல, நீ வந்து தங்கம் காவேரி, சொக்க தங்கம். ஆனால் உங்கள் அக்காவும் உன் தங்கச்சியும் வந்து அந்தளவுக்குலாம் இல்லை, அவங்க கேரக்டரும் வேறு மாதிரி, உன்னோட கேரக்டரும் வேறு மாதிரி, ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கிட்டேயுமே வந்து சொல்லி புலம்புறாங்க நம்ம விஜய். பாவம் தாத்தா, காவேரிக்கு மட்டும் எதுக்காக தான் இவ்வளோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருதோ தெரியலை, இப்போ தான் அவள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறா, இப்போ வீட்டு விஷயத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு அப்படி என்ன விஜய், அதை தான் வீட்டை வந்து நம்ம காவேரிக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பேசி முடிச்சிட்டோம்ல காவேரி ஃபேமிலி கிட்ட, அப்புறம் என்ன சாரதா அம்மா எதுவும் வந்து வேணான்னு சொல்கிறாங்களா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அத்தைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை தாத்தா, கங்கா யமுனா தான் பிரச்சனை பண்ணுறாங்க, யாருக்கு வேணாலும் வீட்டை விற்பேன், ஆனால் காவேரிக்கு வீட்டை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்டே வந்து சொல்கிறாங்களா. அதான் நினச்சி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. அவளை வந்து என்னதான் நான் சமாதானப்படுத்தினாலுமே மனசில் அவள் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம தாத்தா வந்து ரொம்பவே வந்து கவலைப்படுறாங்க. என்ன விஜய் இப்படிலாம் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் காவேரி வந்து ரொம்பவே புடிவாதமாக இருக்கிறா, அந்த வீட்டை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா, அவள் பண்ணுறதுல எதுவும் தப்பு இல்லைல்ல, அக்கா தங்கச்சி ரொம்பவே மோசமான ஆளாக இருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்தோட சொல்ல, எல்லாம் பொறாம தான் தாத்தா, மற்றபடி எதுவுமே இல்லை. காவேரி மேலே கங்காலாம் பாசமாக தான் இருந்தாங்க, அதனால் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில டைம் வந்து சில பேர் மாறதானே செய்வாங்க, அதை நம்ம மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சாரதம்மா வீட்டு விஷயத்தில் பேசி ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை வர சொல்லியிருக்கிறாங்க. இங்கே கங்கா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி நர்மதா பாப்பாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு, என்னம்மா எல்லாரையுமே என்னையே வர சொல்லியிருக்கிற, காவேரி அக்காவை வர சொல்லியிருக்கிற, என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் வச்சு அவங்கள நல்லாவே சாப்பிட விடுறாங்க. இந்த மாதிரி யமுனா கேட்குற கேள்விக்குமே பார்த்திங்கன்னா நம்ம சாரதம்மா வந்து பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இப்போது வீட்டு விஷயத்தில் ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை வந்து வர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சாரதாம்மா வந்து கங்கா யமுனா கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காவேரிக்கு இந்த வீட்டை விற்கிறதுல வந்து விருப்பமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, காவேரி அக்காவுக்கெல்லாம் எங்களால் வந்து வீடை விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்டேயும் வந்து சொல்லி நல்லாவே வாங்கி கட்டிக்கிறாங்க. சாரதாம்மா ரெண்டு பேருமே பிடிச்சி திட்டுறாங்க. ஏண்டி இந்த வயிற்றுல தான் உங்கள் ரெண்டு பேருமே பெத்தனா, எதுக்குடி உங்களுக்கு இவ்வளோ கேவலமான ஒரு எண்ணம்? காவேரி வந்து என்ன அவளுக்காகவா தான் அந்த வீட்டை வாங்குறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறான், நம்ம எல்லாருக்காகவும் தானே அந்த வீட்டை வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றான், உங்களுக்கு பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க பேசுகிறாங்க காவேரிக்காக. இங்கே கங்கா யமுனா பிடிச்சி சாரதம்மா வந்து திட்டுறாங்க. நீ என்ன தான் பேசினாலும் இந்த விஷயத்தில் நாங்கள் மனசை மாற்றிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. சாரதம்மா இருந்துக்கிட்டு, அடைச்சி வாயை மூடுங்க, உங்கள் விருப்பத்தெல்லாம் நான் ஒன்றும் வந்து கேட்கல, எதிர்பார்க்கவும் இல்லை, இந்த விஷயத்தில் நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா இருந்துக்கிட்டே காவேரியை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இவளுக்கு பணம் இருக்குதுன்னு திமிரு, அதை வந்து எங்கள் முன்னாடி வந்து ரொம்பவே இது பண்ணி வச்சுருக்கிறா. அந்த மாதிரிலாம் வீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காவேரி எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வாய்க்கு வந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. இவங்க பேசுகிறத கேட்டுட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, அப்படிலாம் எனக்கு எந்த எண்ணமும் இல்லை, பணம் இருக்குது, அதுக்காகலாம் நான் ஒன்றும் இந்த வீட்டை வாங்க கிடையாது, இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. சாரதம்மா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, இனி ஒரு வார்த்தை காவேரியை பற்றி எதனால வந்து பேசுனீங்க தரக்குறைவா, அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்களாம் மனுஷ ஜென்மங்களை அடித்து உங்களை பார்க்கும்போது எனக்கே ரொம்பவே வந்து அசிங்கமாக இருக்குது. காவேரி உங்களுக்காக எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பா, அதை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தா நீங்கள் இப்படிலாம் வந்து அவ்வளோ வாய்க்கு வந்த மாதிரி பேசுவீங்களா? உங்கள் இடத்துல காவேரி இருந்தால் பெருந்தன்மையாக வந்து இருந்திருப்பா, எல்லாத்தையும் யோசித்து கரெக்டாக முடிவெடுத்திருப்பா. ஏன் தான் நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்களோ, வர வர நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்க இந்த கங்கா யமுனாவை ரெண்டு பேரையுமே. இப்போ குமரன் மட்டும் இருந்து காவேரி பக்கம் தான் நின்றுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கங்கா யமுனா வந்து பயங்கர கடுப்பாகிறாங்க. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, காவேரிக்கு தான் அந்த வீடை வந்து நான் விற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி இனி வந்து இந்த விஷயத்தை நினச்சி நீ எதுவுமே கவலைப்படக்கூடாது, அம்மா வந்து உனக்கு வந்து வாக்கு கொடுக்குறேன், நீ வந்து சந்தோஷமாக கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரியுமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே கங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே அழுதுகிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து, இங்கே பாருமா, உனக்கு எங்களை விட அந்த காவேரி தானே முக்கியம், எங்கள் மேலே உனக்கு வந்து பாசமே இல்லை, காவேரி மேலே தான் உனக்கு ரொம்பவே பாசம், நாங்கள் சொல்கிறத நீ வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து பெருசாக எடுத்துக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா வந்து கங்காவை வந்து திட்ட தான் செய்கிறாங்க. நீ வந்து இப்போது மாசமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருக்கிறேன், இல்லைன்னா நீ பண்ணுற விஷயத்துக்கு உன்னை வந்து இந்த வீட்டில் கூட வச்சிருக்க மாட்டேன், வெளியே துரத்தி விட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு ஏம்மா இப்படிலாம் வந்து பேசுகிற, பாவம் தானே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே யமுனா கன்னத்துலேயே சாரதமாக பலார்னு ஒரு அறைய விட்டுறாங்க. நீயும் தாண்டி இதுக்கெல்லாம் காரணம், அவள் வந்து காவேரி மேலே பாசமாக தான் இருந்தா, நீ தான் அவள் மனசில் வந்து நஞ்சை விதைச்சு அவளை இப்படிலாம் வந்து மாற்றி வச்சிருக்கிற அப்படின்னு யமுனா கன்னத்துலேயே பலார் பலார்னு ரெண்டு அறைய விட்டுறாங்க நம்ம சாரதாம்மா. யமுனா பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே பாட்டு இருந்துக்கிட்டு, யமுனா தயவு செஞ்சு நீ கிளம்பு, இங்கே இருந்தேன்னா அப்புறம் சாரதா கிட்ட இன்னும் ரெண்டு அடியை வாங்கி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீ போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யமுனாவும் அங்கேருந்து கோச்சிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம யமுனா கங்கா ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க. யமுனா வந்து சாரதாம்மா வந்து அடித்ததையும் வந்து கங்கா கிட்ட வந்து சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாது, எதுனாலும் நம்ம தான் வந்து பண்ணணும், எதுனாலும் இந்த விஷயத்தில் நம்ம வந்து பிளான் பண்ணணும்க்கா, அப்போ தான் அந்த வீடு வந்து காவேரி கைக்கு போகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன்டி, அம்மா கிட்ட இப்படிலாம் திமிரா பேசினா எதுவுமே ஆகாது, அம்மா கிட்ட கொஞ்சம் நம்ம சென்டிமெண்ட்டாக வந்து பண்ணணும், எமோஷ்னலாக தான் அம்மாவை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருக்கா, கண்டிப்பாக நீ சொல்கிற ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து யமுனா வந்து சொல்கிறாங்க. சரிடி, நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட போயிட்டு ரொம்பவே வந்து அழுகுறாங்க. இப்போ நான் மாசமாக இல்லாமல் சும்மா இருந்ததா நீ என்னை வீட்டை விட்டு துரத்திருப்பேனா, அப்போது உனக்கு என் மேலே பாசம் இல்லை தானே, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், என் புருஷனும் வந்து என்னை இப்படி இந்த மாதிரி நிலமையில விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட ரொம்பவே கங்கா வந்து அழுகுறாங்க, அழுது புலம்புறாங்க. அவங்களோட ஆக்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டிக்கு வந்து என்ன சொல்லி கங்காவை சமாதானப்படுத்துறதுனே தெரியலை. கங்கா வந்து வேகமாக ஓடி போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. பயத்தில் வந்து நம்ம சாரதாம்மாவும் பாட்டியும் கதவை தட்டுறாங்க. கங்கா என்னடி ஆச்சு, நீ என்ன பைத்தியமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. இல்லை நான் புரிஞ்சுக்க மாட்டேன், நான் இதுக்கப்புறம் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போகிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு காவேரி தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் வந்து நம்ம கங்கா வந்து கதவை திறக்கவே மாட்றாங்க. அப்புறம் அந்த கதவுல பார்த்தீங்கன்னா ஓட்டை வழியாக பார்க்குறாங்க. கங்கா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டிக்கிற போகிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ என்னடி அந்த வீடு நான் காவேரிக்கு விற்கக்கூடாது அதுதானே, சரி நான் காவேரிக்கு விற்கல, அதுக்காக நீ இவ்வளோ பெரிய முடிவுலாம் எடுக்காதடி கங்கா, இதை என்னால் வந்து தாங்கிக்கவே முடியாது, இப்போ வந்து நீ மாசமாக இருக்கிறடி, ஏன்டி இப்படிலாம் தப்பான முடிவெடுக்க போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ வந்து சும்மா என்னோட மனசை மாற்றிக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கீழே இறங்காம தூக்கு போடுறதுக்கு போகிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன்டி, நீ வா இறங்கு ஃபஸ்ட்டு, நான் வந்து காவேரிக்கு வந்து எழுதி கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க வீட்டை. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கங்கா சமாதானம் ஆகிட்டு கதவு திறக்கிறாங்க. கதவு திறந்ததுமே கங்காவை பிடிச்சி கதறி அழுகுறாங்க சாரதாம்மா. ஏண்டி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேற என்ன பண்ணன்னு தெரியலை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, எங்களுக்கு தான் வந்து விருப்பமே இல்லைன்னு சொல்கிறல, எங்கள் விருப்பத்தோட நீ காவேரிக்கு வீட்டை கொடுத்தா அது வேற ஒன்று, எங்களுக்கு விருப்பமே இல்லாமல் நீ அவளுக்கு வீட்டை கொடுக்குறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி நான் வந்து காவேரிக்கு வந்து அந்த வீட்டை எழுதி கொடுக்கல, நீ சொன்ன மாதிரியே வேறு யாருக்குனாலும் அந்த வீட்டை விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி நம்ம சாரதாம்மா ரொம்பவே புலம்புறாங்க. காவேரி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சாரதா சொல்கிற விஷயங்களை கேட்டு நம்ம கங்காவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா அக்கா இவ்வளோ பெரிய முடிவாக எடுத்துச்சு, எனக்கே இதை கேட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜய் கிட்ட வந்து இதை சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது இந்த வீடு என் கையை விட்டு போயிருச்சாங்க, இந்த வீடு வந்து வேற ஒருத்தவங்களோட வீடு ஆயிருமா, என்னால் முடியலைங்க, இதை ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு நீ ஃபீல் பண்ணாத காவேரி, அந்த வீடு வந்து உனக்கு தான், நம்ம தான் அந்த வீடை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உறுதியாக சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அது எப்படிங்க, வேணாங்க, இந்த முடிவை நானே வந்து கைவிட்டுற போகிறேன், ஏன்னா அக்கா எதுனாலும் பண்ணிக்கிட்டால் வந்து நம்ம என்ன பண்ணுறது, எதுக்குங்க, வீடை விட அக்காவோட உயிர் தான் முக்கியம், அவள் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அந்த வீட்டை வந்து நம்ம வாங்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், என்ன நம்பு, என் மேலே நீ வந்து நம்பிக்கை வை, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நம்ம காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு நம்ம விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. கங்கா ரொம்பவே சந்தோஷமாக யமுனா கிட்ட வந்து கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நான் போட்ட நாடகம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சு, அம்மா வந்து அந்த வீடை வந்து காவேரிக்கு வந்து விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருச்சு அப்படின்னு வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் யமுனாவும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜயை வந்து ஒரு ஆளை செட் பண்ணி நிவின் உதவியோட நம்ம விஜய் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி கொடைக்கானல்லேருந்து பேசுகிற மாதிரி கங்கா கிட்ட வந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் வீடை வந்து நாங்கள் வாங்குற மாதிரி இருக்கோம், நீங்கள் என்ன விலைக்கு கேட்டாலும் அதை நாங்கள் வந்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா இருந்துக்கிட்டு உங்களுக்கு நான் என்னன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நம்ம சாரதாம்மா எல்லாருக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதாம்மாவும் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அப்புறம் காவேரிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே தான், நீங்கள் சைன் போட சொல்லும்போது நான் வந்து சைன் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம எல்லாருமே கொடைக்கானலுக்கு போகணும், அங்கே போயிட்டு தான் நம்ம வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து கொடைக்கானலுக்கு கிளம்புறாங்க. நம்ம விஜய் கிட்ட நம்ம காவேரி வந்து இதெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த டைமில் கூட நம்ம விஜய் வந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் கொஞ்சம் சர்ப்ரைஸாக வந்து நம்ம பண்ணிக்கலாம், காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணுறாங்க. நம்ம காவேரிக்கு வந்து அவங்க சமாதானம் சொல்லி கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீடையுமே பார்த்தீங்கன்னா கேட்ட அந்த ஒருத்தருக்கே வந்து வித்துடுறாங்க. யமுனா கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் போயிட்டு இங்கே பாரு காவேரி, எதுக்காக நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவ்வளோதானாங்க, இந்த வீடு வந்து எங்கள் கையை விட்டு போயிருச்சுல, இதுதானே நாங்கள் கடைசியாக இந்த வீட்டில் இருக்கிறது, இனி வந்து இந்த வீட்டுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதமாக பாட்டி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கங்கா யமுனா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, ஓவராக வந்து ஆக்டிங்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் காவேரி வந்து பெருசாக கூட எடுத்துக்க மாட்றாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்து அழுதுட்டுருக்குறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஒரு கிஃப்ட்டு பார்சல் வந்து கொடுக்குறாங்க காவேரி கிட்ட.
காவேரி இருந்துக்கிட்டு என்னங்க இந்த மாதிரி டைமில் எனக்கு வந்து நீங்கள் கிஃப்ட்டு வந்து கொடுக்குறீங்க, எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நிவீன் இருந்துக்கிட்டு காவேரி அது என்னன்னு தான் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் அந்த டைமில் நம்ம காவேரி வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது வந்து அந்த வீட்டோட பத்திரம். இதை நம்ம காவேரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க விஜய், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எனக்கு இந்த வீட்டை வந்து எனக்கே வாங்கி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் வந்து சொன்னதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாத காவேரி, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் எதிர்பார்க்கல அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஷயம் தெரிஞ்சு நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. யமுனா கங்கா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. விஜய் செய்த சம்பவம் தரமான சம்பவம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.